எந்த ஒரு கல்யாணத்துலேயும் எந்த ஒரு ரிசப்ஷன்லேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. மாப்பிள்ளை ஆராதனை செய்கிறது இது நானாக முன்னாடி வரல. பெங்களூரில் இருக்கிற பாஸ்டர் வந்து இந்த மார்னிங் ப்ரேயரில் ஆண்டவர் அவருக்கு சொல்லி, உன்னோட வார்த்தையில் யாரோ ஒரு மனுஷனை தேற்றணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு, நீ தான் ஃபைவ் மினிட்ஸ் ஆராதனை பண்ணணும்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னா வெக்கப்படாமல் நான் சொல்கிறேன், எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் தவறாக நினைக்க மாட்டாங்க. எங்கள் அப்பாவோட வாழ்க்கை மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் எங்கள் அப்பா பிறந்தார். சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற குடிசையில் தான் அப்பா பிறந்தார். குடிசைன்னு சொல்லி குடிசையை அசிங்கப்படுத்தக்கூடாது, மோசமான ஏழ்மையான குடும்பம். இந்த பொண்ணு நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த பொண்ணுக்கு தமிழ் தெரியும், அஞ்சு மொழி தெரியும். ஆனால் இந்த பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப மோசமான வாழ்க்கை. இவங்களுடைய அப்பா இருபது வருஷமாக குடிக்காரர். இவங்களுடைய அம்மாவை குடிச்சு ரோட்டில் சேலையை, நான் சொல்ல, நான் நீங்கள் என்னோடய ஃபேமிலின்றனால நான் சொல்கிறேன், அவ்வளோ கஷ்டப்பட்ட ஃபேமிலி. ஏன் இந்த மாதிரி மேரேஜ் பண்ணியிருக்கப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி நான் உங்கள் பையனா, உங்கள் தம்பியா, அண்ணனா சொல்கிறேன். எல்லா ஸ்டேஜ்லேயும் நின்று நான் வாலிபர்களுக்கு பேசுகிறேன், லவ் பண்ணக்கூடாது, இந்த அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தெய்வத்தினுடைய வழிநடத்துதலின்படி இந்த திருமணத்தை ஆண்டவர் செஞ்சுருக்காரு. இன்றைக்கி உங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தையை நான் சொல்லி முடிக்க ஆசைப்பட்றேன். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், என்னை விட மோசமான குடும்பம் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு நல்ல அம்மா அப்பா இருக்கிறாங்க, நல்ல ஒரு ஒரு பொருளாதாரத்தில் இருக்கிறீங்க. நான் பிறக்கும் போது எந்த பொருளாதாரம் கிடையாது. எங்கள் அம்மா அப்பாவோட கல்யாணம்லாம் ரோட்டில் தான் நடந்துச்சு. ஆனால் இன்றைக்கி எங்களை மேடையில் ஏற்றி வச்சு அழகு பார்க்கிறாருன்னா, இன்றைக்கி நான் என் என் என்னோட சொந்தக்காரவங்களுக்கு, ஆண்டவர் அறியாத ஜனங்களுக்கு சொல்கிறேன், எந்த மனுஷனையும் அவரால் உயர்த்த முடியும். அதற்கு நான் தாங்க சாட்சியாக இருக்கேன். இது நான் தான் சாட்சியாக. பதினேழு வயசில் ஊழியத்துக்கு வரும்போது எங்கள் குடும்பமே கேட்டாங்க, உனக்கு யாரா பொண்ணு தருவா, நீ சாப்பாடுக்கு என்ன பண்ணுவ? அவங்கள நான் வருத்தப்படுறதுக்காகவோ சொல்லலை, இந்த நல்ல நாளில் இதெல்லாம் ஏன் பேசுகிறேன், நான் இதை சொல்கிறேன். அந்த இடத்துல இருந்து ஆண்டவர் என்னை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊழியத்தில், ஆண்டவரே பக்கத்து தெருவுக்கு போனால் கூட என்னை எந்த பாஸ்டருக்கும் தெரியாது ஆண்டவர். ஆனால் ஆண்டவர் சொன்னார், ஒருத்தவன் மேலே அவர் அழைப்பு வச்சுட்டாருன்னா அந்த ஸ்டேஜை தேடி தேடி அந்த மனுஷன் போக தேவையே இல்லை. அந்த அபிஷேகம் அவர் மேல் வச்ச அழைப்பு ஸ்டேஜ் ஆட்டோமேட்டிக்காக அவனை தேடி வரும். இதுதான் என்னுடைய ஊழியத்தில் நான் கற்றுக்கொண்டது. பதினேழு வயசில் பால்ரங்கபுரம், முனிச்சாலை, தெப்பக்குளம், பெரியார் நிலையம், ஆரப்பாளையம் எல்லா இடத்துலையும் போய் இயேசு நல்லவர்னு அந்த பேப்பரை கொடுக்க போனேன். அதில் தெய்வம் நம்மளை நம்பினார். இன்றைக்கி நான் சொல்கிறேன், இயேசுவை நீங்கள் ஒரு ஒரு தெய்வமாக, ஒரு கடவுளாக பார்க்க வேணாம், உங்கள் தகப்பனாக பாருங்கள். எங்கள் அம்மா நாலு வருஷமாக கடன் பிரச்சனையில் மோசமாக கஷ்டப்பட்டாங்க. செருப்பெல்லாம் வீட்டுக்குள்ளே எடுத்து போட்டு கதவை சாத்திடுவாங்க. ஏன்னா கடன்காரங்க வெளியில் வந்து நின்று கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க. நான் ஸ்கூலுக்கு போக கூட பயப்படுவேன். ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் மாற்றிருக்காருன்னா, எங்களுக்கு ஏசப்பாவுடைய பிள்ளைங்க காசு கொடுத்து நாங்கள் இயேசுக்கிட்ட வரல, அவர் நல்லவர்னு நாங்கள் இயேசுக்கிட்ட வந்துருக்கோம். ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்க எலும்பும் தோலுமா இருக்கேன், உனக்கு என்னடா தம்பி கல்யாணம்னு நீங்கள் கேட்கலாம். இந்த பொண்ணோட ஏரியாலெல்லாம் பதினஞ்சு வயசில் இருக்கிறவங்கெல்லாம் பிள்ளையோடு இருப்பாங்க. தெய்வம் இவங்களை எனக்கு மனைவியாக கொடுக்குறேன்னு என்னோட இருதயத்தில் பேசும்போது யோசித்து பாருங்க, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா மொழியே தெரியாத ஒருத்தவன்ட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி கொடுக்க எந்த தாய்க்கும் ஆசையே இருக்காது. ஆனால் இந்த விஷயத்தை அவங்க கேட்டோன்னுமே, நாங்கள் ஸ்டீஃபனை ரொம்ப மதிக்கிறோம், ஆனால் இவ்வளோ தூரம்னு சொல்லும் போது இதே மாதிரி காஸ்பல் மீட்டிங்கில் ஒரு ஊழியக்காரர் இவங்களை எழுப்பி சொல்கிறாரு, உங்களுடைய மகளுக்கு துணை தமிழ்நாட்டில் இருக்கான், இது தெய்வம் உங்ககிட்ட சொல்கிறாரு, பிதா ஒரே குமாரனை அவ்வளோ தூரத்திலிருந்து வந்தனால தான் இன்னைக்கு எல்லார் கையிலும் பைபிள் இருக்குது. உங்கள் பொண்ணு சாக போகல, உங்கள் பொண்ணு பெரிய ஊழியத்தை செய்ய போகுது, தைரியமாக அனுப்புங்கன்னு சொன்னோன்னே இருதயத்து சமாதானமாக சந்தோஷமாக எங்கள் வீட்டில் வந்து நடந்ததை எல்லாம் சொல்லி சீக்கிரம் மட்டும் மேரேஜ் பண்ணிக்கோங்கன்னு அவங்களுடைய வேண்டுகோள்னால நாங்கள் சீக்கிரம் மேரேஜ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்களுடைய பிள்ளைக்கோ உங்களுடைய உங்களுடைய ஒருவேளை உங்கள் என் பையனுக்கு இதே மாதிரி கல்யாணம் நடக்கணும், பொண்ணு கிடைக்க மாட்டேன்றது, பிள்ளை இல்லை, கடன் பிரச்சனை அடைய மாட்டேன்றது, வியாதி என்னை விட்டு போக மாட்டேது. இன்றைக்கி நான் சொல்கிறேன், கையை உயர்த்துங்கன்னு நான் சொல்லலைங்க, இயேசுவை நம்புங்கன்னு நான் சொல்லலை. போன டைம் எங்கள் அண்ணன் கல்யாணத்தில் நான் இந்த காரியங்களில் பேசும்போது மூணு ஆண்டவர் அறியாத குடும்பத்திலேருந்து என்னை கூப்பிட்டு எனக்கு சாப்பாடு கொடுத்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஏன் அவங்க தெய்வமாக இயேசுவை பார்க்கல? இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு ஒரு மகனாக நான் சொல்கிறேன், அவர் ரொம்ப நல்லவர். தனியாக வந்தீங்கன்னா உங்கள் காலில் கூட நான் விழுந்துருவேன். ஏன்னா இயேசுவோட அன்பை நான் ரொம்ப ருசிச்சிருக்கேன். பதினேழு வயசில் ரோட்டில் அலையும் போது என்னை தெய்வம் தேடி வந்து பொண்ணு எப்படி கிடைக்கும்னு சொன்னவங்க மத்தியில் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி நம்பி ஒரு பொண்ணை கொடுக்குறாங்கன்னா நான் சொல்கிறேன், இயேசு இருந்தால் மரியாதை தானாக வரும். இயேசு இருந்தால் உங்களை தேடி எல்லா ஜனங்களும் தானாக வருவாங்க. இயேசு இருந்தால் உங்கள் வியாதி மாறும், பிரச்சனை மாறும், போராட்டம் மாறும், எல்லாம் மாறும், எல்லாம் மாறும். நான் யாரையும் கம்பல் பண்ணலை. ஒரு ரெண்டு நிமிஷம் எந்திரிச்சு நிற்கலாமா? நீங்கள் எல்லாரும் எந்திக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். விருப்பப்பட்டவங்க, இயேசுவை தெய்வம்னு நாங்கள் சொல்லலை, உங்கள் அப்பான்னு நாங்கள் சொல்கிறோம். ரெண்டு நிமிஷம் கண்ணை மட்டும் மூடி. இருபத்தி இருபத்தி நாலு வயசு. நான் என்னங்க உங்கள்கிட்ட பேசணும்? எனக்கு எனக்கு நிறையா எதுவுமே தெரியாது. ஆனால் எனக்கு தெரிந்ததை ஒன்று சொல்கிறேன், இயேசு ரொம்ப நல்லவர். அவர் உங்கள் வாழ்க்கையில் வந்தார்னா எல்லாம் மாறும், எல்லாம் மாறும். இன்னைக்கு எதுவுமே இல்லைன்னு நீங்கள் கவலைப்படுறீங்களா? எல்லாத்தையும் தெய்வனால கொடுக்க முடியும். இந்த இந்த கல்யாணமே தேவனால தான் நடக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே தேவன் தான் எனக்கு கொடுத்தார். நான் எந்த வேலையும் பார்க்கல. நான் ஒரே வேலை இயேசுக்கு நான் வேலை செய்கிறேன். அவருக்காக நிற்கும் போது, அவரை நீங்கள் கொஞ்சம் நம்பும் போது எல்லாத்தையும் மாற்ற அவர் உண்மை உள்ளவராக இருக்கார். ரெண்டு கையும் வானத்துக்கு நேராக உயர்த்தி. ஓ, துருத்தியில் தண்ணீர் இல்லை, துறவையே தந்தீங்க. துருத்தியில் தண்ணீர் இல்லை, துறவையே தந்தீங்க. ஆகாரின் அழுகைய ஆனந்தமா மாற்று நீங்க. எந்த நின் அழுகைய ஆனந்தமா மாற்று. நீங்க விட்டு கொடுக்கலையே, என்னை விட்டு விலகலையே. நீங்க சொல்லுங்க, விட்டு கொடுக்கலையே, என்னை விட்டு. அந்த வார்த்தையை மறுபடியும் சொல்லுங்க, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, என்னை விட்டு விலகலையே, விட்டு கொடுக்கலையே. ஓ, என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என்னை. கடைசியா சொல்லுங்க, நான் வேண்டிக் கொள்வதெல்லாம், வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகிறேன். நான் நினைப்பதற்குமே, நீங்க நினைச்சே பார்த்திருக்காத அளவுக்கு உங்களை பிளெஸ் பண்ணுவார்.
மேலா என்னை ஆசீர்வதிக்கிறேன். நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகிறேன்.
ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஏசப்பா என் வியாதியை மாத்துங்க, ஏசப்பா என் கடன் பிரச்சனையை மாத்துங்க.
நான் நினைப்பதற்கும் மேலா என்னை ஆசீர்வதிக்கிறேன்.
மறுபடியும் சொல்லுங்க, நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் அப்பா,
நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகிறேன்.
நான் நினைப்பதற்கு மேலா என்னை
என்னை ஆசீர்வதிக்கிறேன்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்ற இதுவரைக்கும் இதுவரைக்கும் நடத்தினாரே.
என்னை பாதுகாப்பவர் நேசர்,
கடைசியாய் சொல்லுங்க, என்னை என்னை விட்டு கொடுக்காத, ஓ என்னை நடத்துகின்றவர் என்னே.
கதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் நேசர்.
சொல்லுங்க, காலையில் காலையில் எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ளே. காலையில் காலையில் எழுந்தவுடன் புது கிருபை
தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியுள்ளே நடத்துது.
கடைசி ரெண்டு கையும் ஆண்டவரை அறிந்த ஜனங்கள். ஓ நிர்மூலமாகாமலே இதுவரை இதுவரை காத்தீரையா பலவீன நேரங்களில்
உம் கிருபை தாங்கினதையா.
சொல்லுங்க, நிர்மூலமாகாமலே, நிர்மூலமாகாமலே. ஆண்டவரை அறிஞ்ச ஜனங்க பாடுங்க. நீங்க பாட பாடதான் இவங்க பாடுவாங்க. சொல்லுங்க, பலவீன பலவீன நேரங்களில் உம் கிருபை. சொல்லுங்க, உமது பிள்ளை நானையா, உமது பிள்ளை நானையா, எனது செல்வம் எனது செல்வம் நீரையா, நான் நம்பும் அடைக்கலம், நான் நம்பும்
கேடகம் நீரே,
ஓ எனது கோட்டை நீரையா, என் கோட்டை என் கோட்டை என் துருகம், நான் நம்பும் கேடகம் நீர். சொல்லுங்க, என் கோட்டை என் கோட்டை என் துருகம்,
நான் நம்பும் கேடகம் நீரே.
நீங்க இல்லாம நீங்க இல்லாம வாழ முடியா. கடைசியா இத பாடி முடிக்க போறோம்.
கிருபை இல்லாம வாழ தெரியாதையா,
சொல்லுங்க, எங்களுக்கு வாழ தெரியாதுப்பா, நீங்க இல்லாம நீங்க இல்லாம வாழ.
வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா.
சொல்லுங்க, கையை உயர்த்தி, இயேசுவே இயேசுவே என் எஜமானரே நேசரே என் ரெண்டு கையும் வானத்துக்கு நேராக உயர்த்தி, இயேசுவே என் எஜமானரே நேச. சொல்லுங்க சொல்லுங்க. ஓ கா இயேசுவே இயேசுவேன்னு சொல்லும் போது எல்லா வியாதியும் மாறட்டும், எல்லா தரித்திரங்கள் மாறட்டும், எல்லா பாவங்களும் மாறட்டும், எல்லா சாபங்களும் உடையட்டும். சொல்லுங்க சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. சொல்லுங்க, நீங்க பாடுங்க. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற. ரொம்ப அழகான வார்த்தைங்க. தாய் தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லை. நீங்க சொல்லுங்க, தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம்.
போதுங்க, என்னை மட்டும் பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் இயேசு அற்புதம் செய்ய உண்மை உள்ளவராக இருக்கார். நீங்கள் எதை நினச்சும் பயப்படாதீங்க. சுடுகாட்டுக்கு பிறந்த பிள்ளையை என்னை அவரால் உயர்த்த முடியும்னா இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையை அவரால் உயர்த்த முடியும். முழங்கால் போட்டு ஏசப்பா என்னையும் உங்களால் பயன்படுத்த முடியுமா கேட்டேன். நீங்கள் பல்லாயிரம் கிலோமீட்டர் செருப்பு போடாமல் நடந்து போக தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய ரத்தத்தை கிழிச்சு நீங்கள் அந்த தெய்வத்துக்கு கொடுக்கணும்னு தேவையில்லை. நான் யாரையும் அற்பமாக பேசலை. இன்றைக்கி நான் சொல்கிறேன், ஒரு பிள்ளைக்காக உயிரை கொடுத்த ஒரே தெய்வம் தகப்பன்னா இயேசு மட்டும்தான். எத்தனை பேர் நம்புறீங்க? ஏன் உயிரை வாங்க வந்தது தெய்வம் இல்லை, எனக்காக ஒருத்தர் உயிரை கொடுத்தார், அவர் தாங்க உண்மை உள்ள தெய்வம்னு சொல்கிறோங்க. அவருக்கு முழுமையாக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எனக்கு சொந்தக்காரங்க அதிகமாக கிடையாது. அந்தோனியார் கோவிலேருந்து வந்திருக்கிறாங்க, எங்கள் மாமா அத்தை வந்திருக்கிறாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி நான் சொல்கிறேன், இன்றைக்கி எங்களை இன்றைக்கி கம்மியாக வந்தாலும் இன்றைக்கி நாங்கள் குடும்பமாக ரொம்ப சந்தோஷப்படுறோம். இன்றைக்கி ஆண்டவரால் அழைக்கப்பட்டவங்க இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் கர்த்தருக்கும் உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்துக்கிறேன். இயேசுவை நம்புங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறும். கடவுளாக கூட ஏற்றுக்க வேணாம், அப்பான்னு கேளுங்க, மாறும். முப்பத்தி ஆறு பை ஏ குமரன் தெரு, காமராஜபுரம், மதுரை. என்னன்னு கேட்குறீங்களா? என் வீடு அட்ரஸ் கேட்டு ஏசப்பா உங்களுக்கு செய்யலைன்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க. ஆண்டவர் நல்லவர். நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லு.